சந்தோஷமா வச்சிருக்க கூடியவன் அவன் மற்ற விஷயங்கள்ல எப்படி இருக்கான்றது நமக்கு தெரியாது. தொழில் ரீதியாக அவனுடைய குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. எனவே ஒரு முன்மாதிரி மூமினுடைய எடுத்துக்காட்டு நம்ம எதுல தேடணும் அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற உபதேசமான ஒரு அருட்கொடையான திருக்குரான்ல தேடணும். சரி, எல்லாமே நிச்சயமாக எல்லாத்துக்குமே அதுல சான்று இருக்கு. சில விஷயங்கள் புரியாது. திருக்குரான்ல ஒரு வசனத்துல சொல்லியிருக்கோம், அது அப்படியே அர்த்தத்தை தேடினா புரியாது. அப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்ன கொடுத்திருக்கான் அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுத்திருக்கான். அவர்களுடைய வாழ்க்கை முறையை நமக்கு கொடுத்திருக்கான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கடைசி காலங்கள்ல மிக அழகாக சொன்னது என்ன அப்படின்னா, நான் உங்களிடத்துல ரெண்டு விஷயங்களை விட்டுட்டு போறேன். ஒன்னு திருக்குரான், இன்னொன்னு என்னுடைய வாழ்க்கை வழிமுறை. இதை யார் பின்பற்றுகிறார்களோ நிச்சயமாக சீர்கேட்டில் இருக்க மாட்டாங்க. ஆக இந்த ரெண்டு விஷயத்துலதான் நம்ம வந்து ஒரு முன்மாதிரியான ஈமான் வாசியை தேட முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரம்லான் மாசம் முழுக்க நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, திருக்குரானுடைய சாட்சியையும் ஹதீஸுடைய ஆதாரத்தையும் வச்சு ஒரு ஈமான் கொண்டவன் இந்த நிலைமையில், இவனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில், இந்த பதவியில, இப்படிப்பட்ட ஒரு உறவுல எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தௌஹீதுடைய நிலைமையில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுக்கும் அவனுடைய படைப்பான மனிதனுக்கும் எப்படிப்பட்ட நிலைமை இருக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islam என்பது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம், ஒரு வழிபாதை, அது மட்டும்தான். அதாவது ஆன்மீக ரீதியான விஷயங்கள் மட்டும்தான் Islam த்துல இருக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது தவறு. அப்படி இல்லைன்றது சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாங்க வந்து உருவாக்கி இருக்கோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது அஞ்சு கடமைகள். அல்லாஹ்வுக்கும் ஒரு மனிதனுக்கும் சம்பந்தப்பட்ட ஆன்மீக ரீதியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிமா சொல்றது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ற கொள்கையை ஏத்துக்கிட்டா அவங்க ஈமான்குள்ள வந்துருவாங்க. அடுத்தது தொழுகை, ஐவேளை தொழுகை, ஃபர்ல் தொழுகையை நிறைவேற்றணும். மூணாவது நோன்பு வைக்கணும். நாலாவது ஜகாத்தை கொடுக்கணும். ஐந்தாவது ஹஜ் செய்யணும். இது வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கும் மனிதனுக்கும் இடைப்பட்டுள்ள இருக்கின்ற விஷயங்கள் தான். ஆக இது வந்து யாருக்கு தெரியும்? இந்த செய்கின்ற செயல்கள்லாம் அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா இல்லையான்றது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய படைப்பான மனிதனுக்கு மட்டும்தான் தெரியும். நான் தொழுகிறேன்,